ஒரு நேர்மையான அதிகாரி அவன் சொல்லுகிறான் இங்கே நேர்மை இல்லை நாணயம் இல்லை நீங்கள் போட்டுக்கு போங்க அப்படின்ட்டு ஒரு நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி தேர்தல் கமிஷனில் இருக்கிற ஒரு அதிகாரி அதனாலே இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து விட்டோம் வழக்கு போட்டு போட்டுவிட்டோம் அதனால் அது திங்கட்கிழமை அதை எடுத்துக்கொள்வார்கள் அந்த வகையில் என்னை வெல்ல நினைக்கிறாய் என்னை வெல்ல உன்னால முடியுமா நிச்சயமாக முடியாது நான் செய்த தவறுகள் உன்னை படிக்க வைத்தது டாக்டர் டாக்டராக்கிறது டெல்லி மந்திரி ஆக்கிறது அப்புறம் கட்சிக்கு தலைவராக்கிறது இப்படி எத்தனையோ தவறுகளை நான் செய்திரு செய்திருக்கிறேன் ஆனால் இப்பொழுது நீ என்னோடு மோத நினைக்கிறாய் அது உன்னால் முடியாது எம் மக்கள் எம் மக்கள் என் பின்னால் இருக்கிறார்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் என் பின்னால் நிற்கிறார்கள் ஏனென்றால் அவர்களுக்கு உண்மை தெரியுது உண்மை என்னவென்றால் புரிகிறது எனக்கு உடல்நிலை சரியில்லை என்பது ஒரு ஆன்ஜியோகிராம் ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக அப்போலோ மருத்துவமனைக்கு போனேன் என்னை பார்ப்பதற்கு எண்பத்தி ஓரு பேர் நம்ம இல்லை எண்பத்தி ஓரு பேர் எல்லா கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லா தரப்பினரும் தலைவர்களும் வந்து என்னை பார்த்தார்கள் இதிலிருந்து இவன் நீ ஆனால் நீ வந்து கீழே வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீ கிளம்பிட்ட ஆக உன்னை பற்றி அப்பொழுதுதான் இந்த உலகம் சரியாக உன்னை புரிந்து கொண்டது அதனாலே இந்த மக்களை தமிழ் மக்களை வன்னிய மக்களை இனி யாரும் ஏமாற்ற முடியாது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் அதாவது சாதாரணமாக சினிமாவில் சொல்வார்கள் அல்லது நடைமுறையிலே பேசுவார்கள் போடா பாய்ச்சா பழிக்காதுன்னு சொல்லுவாங்க எப்படின்னா சொல்லுவாங்க போடா உன் பாய்ச்சா பழிக்காதுன்னு பசங்க பேசிக்குவாங்க அந்த மாதிரி ஓன் பாய்ச்சா டெல்லி தேர்தல் கமிஷன் தலைமை தேர்தல் கமிஷன் கிட்ட நீ அங்க போனாலும் நீ வெற்றி பெறலாம் ஆனால் நீதி வெற்றி பெறும் நியாயம் வெற்றி பெறும் என் பக்கம் நியாயம் இருக்கிறது அதனாலே மக்கள் என் பின்னால் இருக்கிறார்கள் மக்கள் என் பின்னால் இருக்கிறார்கள் நான் யாரையும் கிரேன் போட்டு கிரேன் அளவுக்கு பெரிய மாலை செய்து தலையிலே போடு என்று நான் சொன்னதில்லை யாராவது கொடுத்தாலும் கூட புத்தகமாக கொள்ளுங்கள் என்று சொல்லுவேன் அந்த வகையில் இந்த கட்சியை தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்கள் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்கள் அவ்வளோ கிராமங்களுக்கு சென்று நான் இந்த கட்சியை வளர்த்தேன் வேலை சிந்தி வளர்த்தேன் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக இது வளர்ந்திருக்கிறது இந்த ஆலமரத்தில் ஒரு கிளை கிளையில ஏறிக்கொண்டு அது மொனக்கிளையில ஏறி மொனக்கலைய மொனக்களையில உட்கார்ந்து அடிக்கலைய வெட்டுற மொனக்கிளையில உட்கார்ந்து அடிக்களையா வெட்டுற அப்ப நீ என்ன ஆவ மொனக்களையில உட்கார்ந்து வெட்டுற நீ என்ன ஆவ என்ன ஆகும் சொல் கீழே உழவெளித்தான் கீழே உழவெளித்தான் ஆலமரத்தினுடைய ஆயிரக்கணக்கான விழுதுகள் பட்சிகள் நிழல் அந்த நிழலுக்காக வருகின்ற மக்கள் எல்லாம் என் பக்கம் நீ அந்த கலையை வெட்டி மனக்கலையில் உட்கார்ந்து நீ அந்த கலையை வெட்டுற அது கூட அந்த ஆலமரத்தில் ஒரு கொம்ப செவி கோடாலியை ஆற்றி கோடாலியை கொண்டு இந்த மரத்தை வெட்டு வெட்ட ஒரு நாளாக முடியாது அதனால் உன்னுடைய இந்த அரசியல் பயணம் முடிஞ்சு போய்விட்டது அதனால் இது நான் வயிறெறிந்து சொல்கிறேன் நான் வயிறெறிந்து சொல்கிறேன் உன்னுடைய அரசியல் பயணம் முடிவடைந்து விட்டது என்று அந்த வகையில் ஏன்னால் இது அடுத்த தலைமுறைக்கு அதற்கு அழுத்த தலைமுறை சின்ன அந்த பசங்க வந்தாங்களை இப்போ கூட சின்ன பசங்க அதுக்கு எல்லாருக்கும் புரியுது அதனாலே சொல்லுகிறேன் இனிமேல் இனிமேல் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வளர்ச்சி வெற்றி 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 வருகின்ற தேர்தலையே பாட்டாளி மக்கள் என்ன சொல்லுகிறார்களோ என்ன அவர்கள் நினைக்கிறார்களோ அதை நான் செய்வேன் கட்டாயம் செய்வேன் வெற்றி பெறுவேன் அதனால் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களை நான் உருவாக்குவேன் அது அவர்கள் சட்டமன்றத்திற்கு செல்வார்கள் சில பேர் அமைச்சர்களாகவும் ஆவார்கள்